அத்தியாயம் பதினெட்டு. இதோ உதவி. உங்கள் மன கேமராவை நூற்றுக்கணக்கான வெற்றி வாய்ப்புகளுக்கு வெளிப்படுத்துங்கள். நீங்கள் விரும்புவதை மனத்திரையில் படமாக்க காட்சிப்படுத்துவதன் அவசியத்தை முந்தைய அத்தியாயம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியது. நீங்கள் விரும்புவதைப் பற்றிய மனப்படங்கள் ஏன் தேவை? ஏனென்றால் உங்கள் ஆழ்மனம் உங்கள் மனப்படங்களை பயன்படுத்தும், அ உங்களை வழிநடத்த அல்லது அ உங்களை ஈர்க்க. நீங்கள் மனதளவில் எதை படம் பிடித்தாலும் யூட் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை என்பது நீங்கள் விரும்புவதைப் பெறுவதில் நீங்கள் பெற்ற வெற்றியின் படங்களை உங்கள் ஆழ்மனதில் தொடர்ந்து நிரப்புவதாகும். சுருக்கமாக, நீங்கள் விரும்புவதைப் பெறுவதில் வெற்றி பெறுவதை வெற்றி என்று அழைப்போம். எனவே இந்த அத்தியாயம் எதை பற்றியது என்றால், வெற்றிக்கு உங்களை வெளிப்படுத்துதல். நீங்கள் எவ்வளவு அதிகமாக வெற்றியை நோக்கிச் செல்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக வெற்றி பெற உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் வேகமாக வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் விரும்பியதை எவ்வாறு பெறுவது என்ற எனது புத்தகத்தில் செல்வாக்கு, பணம் மற்றும் பரந்த அளவிலான வெற்றி தொடர்புகளை கொண்ட வெற்றிகரமான நபர்களுடன் தீவிரமாக தொடர்புகளை ஏற்படுத்தி பராமரிப்பதன் மூலம் உங்கள் வெற்றியை நீங்கள் பெரிதும் விரைவுபடுத்துவீர்கள் என்பதை வலியுறுத்தினேன். நிதி ஆலோசகர்களின் வார்த்தைகளில், வெற்றியும் பணமும் இருக்கும் இடத்திற்குச் செல்லுங்கள், வெற்றி வாய்ப்புகளுக்கு உங்கள் மனதை வெளிப்படுத்துங்கள். நேரில் செல்லுங்கள். அஞ்சல் மூலம் செல்லுங்கள். தொலைபேசியில் செல்லுங்கள். ஆனால் போ. நீங்க எழுந்திருக்கணும். வெளியே போ. என்னுடன் சேருங்கள். உங்கள் மனதை வெற்றிக்கு வெளிப்படுத்துங்கள். உங்கள் தோல்வி பயத்தை நிரந்தரமாக நீக்க விரும்பினால், உங்கள் மன கேமராவை நூற்றுக்கணக்கான வெற்றி வாய்ப்புகளுக்கு வெளிப்படுத்துங்கள். வெற்றியின் மனப்படங்களின் தொடர்ச்சியான ஓட்டத்தை உங்கள் ஆழ்மனதில் உண்மையில் நிரப்பிக் கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கை இலக்கை அடைய வேண்டும் என்ற உங்கள் தீவிரமான ஆசையைப் பற்றி உங்கள் ஆழ்மனது மிகவும் ஈர்க்கப்படும் என்று எதிர்பார்க்க முடியாது. எப்போதாவது நீங்கள் அதை பற்றிய ஒரு அலட்சியமான மனப்படத்தை அனுப்பினால், நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் ஆழ்மனது ஒவ்வொரு சில வினாடிகளுக்கும் ஏதாவது ஒரு மனப்படங்களை பெறுகிறது. எனவே உங்கள் ஆழ்மனது பெறும் நூற்றுக்கணக்கான மனப்படங்களில் ஒன்று மட்டுமே உங்கள் வாழ்க்கை இலக்கின் படமாக இருந்தால், உங்கள் ஆழ்மனது அந்த அவ்வப்போது வரும் மனப்படத்தை ஒரு மாறும் இலக்கு கட்டளையாக கருதாது. உங்கள் வாழ்க்கை இலக்காக நீங்கள் விரும்புவதைப் பற்றிய உங்கள் மனப்படங்களின் அதிர்வெண் மற்றும் தீவிரத்தின் சரியான அளவிற்கு மட்டுமே உங்கள் ஆழ்மனது பதிலளிக்கும்.
உங்கள் வாழ்க்கை இலக்கை பற்றி சிந்திப்பதில் நீங்கள் குறிக்கோளற்றவராகவும் அலட்சியமாகவும் இருந்தால், உங்கள் ஆழ்மனது உங்களை உங்கள் இலக்கை நோக்கி வழிநடத்துவதிலோ அல்லது நீங்கள் விரும்புவதை ஈர்ப்பதிலோ அதே அளவு குறிக்கோளற்றதாகவும் அலட்சியமாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் மனதை ஒவ்வொரு வெற்றி வாய்ப்புக்கும் வெளிப்படுத்தினால், உங்கள் வெற்றி தயாரிப்பு வரிசையை உங்கள் வாழ்க்கை இலக்கை நோக்கி நகரும் வாய்ப்புகளால் நிரப்பி மனதளவில் வைத்திருந்தால், உங்கள் ஆழ்மனதில் வெற்றியின் நிலையான நிலையான தீவிரமான மனப்படங்களால் நிரம்பி வழிந்தால், உங்கள் ஆழ்மனதின் பரந்த சக்தியைச் செயல்படுத்தி அந்த நிலையான நிலையான தீவிரமான மனப்படங்களை யதார்த்தமாக மாற்றுவீர்கள். உங்கள் ஆழ்மனதுக்கு சக்தி இருக்கிறது. எல்லையற்ற மனதின் ஒரு பகுதியாக அது எல்லையற்ற சக்தியை கொண்டுள்ளது. ஆனால் நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய, படிக்கக்கூடிய அல்லது நிஜ வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சாத்தியமான வெற்றி வாய்ப்பையும் உங்கள் மனதை வெளிப்படுத்துவதன் மூலம் உருவாக்கப்பட்ட மனப்படங்கள் மூலம் இலக்கு கட்டளையையும் உந்துதலையும் வழங்க வேண்டும். உங்கள் ஆழ்மனதை வெற்றியின் மனப்படங்களால் நிரப்புங்கள். உங்கள் ஆழ்மனது உங்கள் வாழ்க்கை.